வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
ஆஸ்பத்திரிக்கு வந்தோன்னு கேட்டால் அங்கே தண்ணி இல்லை. உடனே எங்களுடைய மாநாட்டுக்காக வைத்திருந்த தண்ணி பாட்டில்களை கொடுத்தால் அதில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. ராத்திரியோட ராத்திரி யாராச்சும் ஸ்டிக்கர் ஒட்ட முடியுமா? இப்படியெல்லாம் கேவலமான புத்தியோடு தான் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி பேசிக்கொண்டிருக்கின்றார். இதை வைத்து அரசியல் செய்யலாம், கூட்டணி சேர்க்கலாம் என்றெல்லாம் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். எத்தனை கூட்டணிகள் சேர்ந்து வந்தாலும் இன்றைக்கு நாங்கள் இந்த 5 ஆண்டு காலத்தில் எங்களுடைய முதலமைச்சர் செய்திருக்கிற சாதனைகள் திராவிட மாடல் ஆட்சியினுடைய இரண்டாவது பாகத்தை வெற்றிகரமாக நடத்த உறுதுணையாக இருக்கும். அடுத்தது இன்னொன்று சொல்கிறாங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து விளக்கம் கொடுத்தாங்கன்னு. அரசினுடைய திட்டங்கள் நாங்கள் என்னென்னலாம் செய்கிறோங்கிறத அமைச்சர்கள் சொல்வதைப் போல் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸும் சொல்லலாம். கொரோனா காலத்தில் சொல்லியிருக்காங்க, வேறு பேரிடர்கள் ஏற்பட்ட பொழுதெல்லாம் சொல்லியிருக்காங்க. டெல்லியிலெல்லாம் பல விளக்கங்கள் ஒன்றிய அந்த அரசினுடைய செயலாளர்கள்லாம் சொல்வது வழக்கம். எனவே ஐஏஎஸ் ஆஃபீஸர் விளக்கம் கொடுத்தாங்கங்கிறதுல என்ன தப்பு இருக்குது? என்ன நடந்துச்சு என்னங்கிறத ஐஏஎஸ் ஆஃபீஸர் சொல்கிறாங்க. அதில் என்ன தவறு இருக்கிறதா? அதை எதுலையாவது குற்றம் கண்டுபிடிக்கணும்னு நினச்சி பார்க்குறாரு. அவர் எதிலையும் அவராலே குற்றம் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதுதான் உண்மை. வேறு ஏதாவது சொல்லுங்கள். அப்புறம் சொல்கிறாரு டிஜிபிக்கு பதிலாக ஏடிஜிபி போனார்னு சொல்லி. அன்றைக்கி அவைலபிளாக அந்த மீட்டிங்கில் இருந்தார். உடனடியாக ஏடிஜிபி உடனடியாக போய் அங்கே விசாரணை செஞ்சார். அதில் என்ன தப்பு? போலீஸ் அதிகாரிகள் யார் வேண்டுமென்றாலும் போய் விசாரணை செய்யலாம், அதுபடி போய் செஞ்சார்.
காவல்துறை பாதுகாப்பு முறையாக வழங்கப்படலை, அதனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணம்னு எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டினாங்க. டிஜிபி 500 போலீஸ் தான் அங்க பாதுகாப்புல இருந்தாங்கன்னா முதலமைச்சர் 606ன்றாங்க. பாஜகவுடைய நயினார் நாகேந்திரன் முன்னுக்கு பின் முரணாக டிஜிபியும் முதலமைச்சரும் பேசுறாங்கன்றாங்க.
சார் மொத்தம் அதாவது ஊர்காவல் படையை சேர்த்து 660 பேர்.
அந்த கணக்கு எது சரி எது தவறு? இல்ல அன்னைக்கு அந்த டிஜிபி சொல்லுன்றதுதான் அவர் கேக்குறாங்க.
இல்லைங்க, காவல்துறையினர் 500 பேர், ஊர்காவல் படையினர் 160, மொத்தம் 660 பேர் அன்றைக்கு காவல் பணியிலே இருந்தார்கள். இதுவரைக்கும் எந்த கட்சிக்கும் கொடுக்காத அளவுக்கு அன்றைக்கு பணி கொடுத்துருக்குறோம். இது 2 நாளைக்கு முன்னால் எடப்பாடி பழனிசாமியினுடைய கூட்டத்துக்கு ஒரு 135 பேர் என்னமோ தான் காவல்துறை 150 பேருக்குள்ளே தான் கொடுத்தாங்க. அதுவும் அன்றைக்கு கட்டுக்கோப்பாக 150 பேரை வச்சு மேனேஜ் பண்ண முடிஞ்சிச்சு. இது ஏன் மேனேஜ் பண்ண முடியலைன்னா, அந்த கூட்டம் வந்து இருக்கிற இப்போ இங்கே நம்ம எல்லாரும் நிற்கிறோம், தனித்தனியாக நிற்கிறோம், எல்லாம் சேர்த்து ஒன்றா கிராம்படாக வந்தோம்னா அங்கே நசுக்கும், அந்த மாதிரி மூச்சு திணறல் யாருக்காச்சும் ஏற்படும். எனவே எல்லாம் சேர்ந்து கிராம்டாக வந்த காரணத்தால் தான் இந்த விபத்து ஏற்பட்டது. இது வேண்டுமென்றே, அதான் அவங்க உண்மையிலேயே மக்கள் மீது அக்கறை இருந்திருந்தால் தூரத்துலேருந்தே தன்னை காமிச்சிக்கிட்டு வந்திருக்கலாம். தான் நடிகர் தன்னை பார்க்க வருவாங்கங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் அங்கே வந்து உடனே லைட் அமர்த்திக்கிட்டாங்க. பஸ்ஸுக்குள்ளே இருட்டாக இருக்குது, திடீர்னு வெளிச்ச லைட்டை போடுறாங்க, திடீர்னு அமர்த்துறாங்க, லைட்டை போடுறாங்க, அமர்த்துறாங்க. அப்போ ஏதோ ஒரு வேடிக்கை காமிக்கிறா போல இருக்கிற போது மக்கள் இன்னும் அவசரம், இன்னும் கூட கூட வர ஏதோ ஷோ நடக்குதுன்னு தான் வேடிக்கை பார்க்க வர்ற கூட்டமாக தான் அங்கே வந்தாங்க.
முதலமைச்சர் சொல்லும்போது 91 பேர் வெளி மாவட்டத்திலிருந்து போலீஸ் வந்தாங்கன்னு சொன்னார். ஊர் காவல் சொல்லல, டிஜிபியும் ஊர்காவல் படை சொல்லல, ஏடிஜிபியும் ஊர்காவல் படை சொல்லல.
ஊர்காவல் படையும் வந்தாங்க.
இன்னைக்கு வரதுக்கான காரணம்
வெளி மாவட்டத்திலேருந்து எப்போதுமே காலை அந்த 500 பேரில் வெளி மாவட்டத்தில் எப்போதுமே ஒரு சம்பவம் நடக்கிற பொழுது கரூர் மாவட்டத்தில் நடந்தால் பக்கத்தில் திருச்சியிலேருந்தோ திண்டுக்கல்லேருந்தோ வருவாங்க. அதனால் அதையெல்லாம் அவங்க சேர்த்துருக்காங்க.
இனிமேல் நடைபெறக்கூடிய ரோட் ஷோகளுக்கு வந்து முறையான வழிகாட்டு முறைகளை வெளியிடணும்னு சொல்லி நீதிமன்றமே அறிவுறுத்திருக்காங்க. அதை எப்போ வகுக்க போறோம்?
அது நீதிமன்றம் வந்து வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க சொல்லியிருக்கிறார்கள். அது எல்லா கட்சியோடையும் சேர்ந்து எல்லா இடம் எப்படி எல்லா கட்சியோடையும் சேர்ந்து தான் நாங்கள் இடங்கள் செலக்ட் பண்ணோம். இந்த இடமெல்லாம் நாங்கள் மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் செலக்ட் பண்ண இடம் இல்லை, எல்லா கட்சிகளும் சேர்ந்தான். அதுபோல் இதுக்கு ரோட் ஷோவோ எதுவோ எது நடத்துவதற்கும் வழிமுறைகளை நிச்சயமாக எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆராய்ந்து கொண்டு வருவார்கள்.
இன்றைய எதிர்கட்சி தலைவர் பேச்சுல வந்து விஜய் வந்து நேரடியாக அங்க போய் ஆறுதல் சொல்லல, அதை பத்தி எதுவுமே பேசல.
ஆமாம்,
இதுல ஏதாவது அரசியல் ஏதாவது காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது அப்போவே அவர் போயிட்டாங்க அங்கே. அதாவது அதைத்தான் குற்றச்சாட்டாகவே சொல்லுகிறோம். ஒரு சம்பவம் நடந்தால் எனக்கு மனசு வருத்தப்படும், ஆகா என்னால் இந்த சம்பவம் நடந்து போச்சுன்னு. உடனடியாக நான் அந்த இடத்துல போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லத்தான் நினைப்பேனே தவிர என்னை காப்பாற்றிக்க நான் நினைக்க மாட்டேன். அப்படிப்பட்டவங்க அரசியல் தலைவர்களாக இருக்க முடியாது.